மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. வணக்கம் கும்பராசி அன்பர்களே. இந்த மாதம் உங்களுக்கு ஆவணி மாதம், விஸ்வாவசு வருடம், காலம் பதினேழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒரு மாத கால மாத ராசி பலன்களை கூற உள்ளேன். என்னத்தை கூற சொல்றீங்க? ஏழு நாள் சனியில் இருக்கிறீங்க, அஞ்சில் குரு இருந்தால் கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னாங்க எல்லா ஜோசியரும். நீங்கள் கெஞ்சி தான் பார்த்தீங்க, எவனும் கொடுக்கலையே. வண்டையில் ஒன்றரை டன் வெயிட்டு சாமி. நீங்கள் நூறு கிலோ இருக்கிறீங்க, நூற்றி ஐம்பது கிலோ இருப்பீங்க அதிகபட்சம். ஆனால் வந்து ஒரு ஒன்றரை டன் வெயிட்னா ஆயிரத்தி ஐநூறு கிலோ சுமையை சுமக்கணும். எந்த சுமையை? குடும்ப சுமையை, லட்சிய சுமையை, கடன்கார சுமையை, வழக்கு சுமையை, நோய் சுமையை. பன்னெண்டு ஜூலையிலிருந்து மண்டை எரியுது, கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கலாமான்னு பார்க்குறீங்க. தலையில் ஐஸ் வாட்டராக ஊற்ற சொல்கிறீங்க வீட்டில். அப்படி இருக்குது டென்ஷன். நாலா பக்கமும் பிக்கல் புடுங்கல்ல மாட்டிக்கிட்டீங்க. அதனால் குடும்பமே வந்து நடத்துவதற்கு ஏதாவது ஒரு பொருளை விற்று தான் குடும்பம் நடத்துகிறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறீங்க. சகோதரர்கள் பகையாகிறான், சின்ன சின்ன உதவிகளோட வரத்துக்கு தடையாகி போகுது. சொத்து கைவிட்டு போயிடுமான்ற பயம் இருக்குது, வீட்டு வாடகை கட்ட முடியுமான்ற பயம் இருக்குது. பிள்ளைகள் அவங்களாவது கொஞ்சம் மனமகிழ்ச்சி கொடுப்பாங்களா, அவங்களும் வையிறாங்க, எதுக்கு என்ன பெத்த, எங்களுக்கு தேவையானது பண்ண முடியல உன்னால், அங்கேயே பேசி வாங்க வேண்டியதாக இருக்குது. பிறகு கடன் காரன் வீட்டில் வந்து உட்காந்துட்டான், நீ துட்டவே நான் போகிறேன், எல்லாம் போக மாட்டேன்ட்டான். மனைவி அது ஒன்று தான் ஆறுதலாக உங்களுக்கு வந்து அப்படியே உட்காந்துட்டு இருந்த அம்மா ஞானமாக கவலைப்படாதீங்க, நீங்கள் எப்படி வாழ்ந்த மனுஷன் தெரியும் எனக்கு, நல்லா மீண்டு வந்துடுவீங்க, நல்லா வந்துடுவீங்க, நீங்கள் பாருங்கள் எனக்கு ஞானத்தில் படுதுங்க அப்படின்னு மனைவி தான் உங்களுக்கு தேத்துறாங்க இந்த மாதம்.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. பிறகு வண்டி வாகனத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். திடீர்னு ஒரு அடி அடிச்சுன்னு வைங்க, ஐசியூவில் கொண்டு போய் சேர்க்குற மாதிரி ஆகிடும். இந்த மாதம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் கரெக்டாக பாகங்கள் சொல்கிறோம் பாருங்கள். உங்களுக்கு அடிபட்டதுன்னா ஸ்பைனல் கார்டில் தான் அடிபடும் இந்த மாதம். எச்சரிக்கையாக பார்த்துக்கணும் ஸ்பைனல் கார்டை. பிறகு மூலம் பௌத்திரம், இரத்தப்போக்கு, ஆசன வாயில் இரத்தப்போக்கு அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, இதுவும் வாய்ப்பு உண்டு.
பிறகு தூர தேசத்திலிருந்து ஒரு நட்பின் மூலமாக பணம் எதிர்பார்க்குறீங்க. அது வர வர வரன்னு கடைசி வரலும் வராமலேயே உங்களை ஏமாத்திடுது. தொழில் உத்தியோகம் சண்டையில் தான் நடக்குது. லாபம் ஏதோ வருது மூணுன்ற தொகையில் இந்த மாதம். அதை வச்சுக்கிட்டு தான் வண்டி ஓட்ட போகிறீங்க. சேமிப்பு இருக்குமான்னா சுத்தமாக இருக்காது. இருக்கிற சேமிப்பும் கரையிற மாதம் தான் இந்த மாதம். இதுதான் இந்த ஒரு மாதத்திற்கான கும்பராசி அன்பர்களுக்கான பலாபலன் இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த
மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.